ஆன்மீக அன்புகள் எனது வணக்கங்கள். கும்பராசி அன்பர்களுக்கான கார்த்திகை மாத பலன்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கான இந்த கார்த்திகை மாத பொது பலன் பார்ப்போம். இந்த கார்த்திகை மாதம் பார்த்திங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதி இருபத்தி நாலுலேருந்து பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான இந்த கார்த்திகை மாதம், இந்த குரோதி தமிழ் வைத்து வருகின்ற கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் பார்த்திங்கன்னா கார்த்திகை பதினெட்டாம் தேதி மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் வந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். அன்றைக்கே வந்து செவ்வாய் பகவானுடைய வக்ரகதியும் ஆரம்பிக்குதுங்க. கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. இந்த கும்பத்துக்கு இந்த கார்த்திகை மாத பொது பலன் பார்ப்போம். சூரிய பகவான் வந்து உங்களுக்கு பத்தில் இருக்கார். இந்த பத்தில் சூரிய பகவான் இருக்கின்ற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த உயர்கல்வி தொடர்பான சிந்தனை ஏற்பட போகுது. அடுத்து வந்து என்ன மேல்படி படிக்கலான்ற எண்ணங்கள் வந்து மேங்கோ மேலோங்கக்கூடிய காலகட்டம் அமைகிறது உங்களுக்கு. இந்த அரசு சார்ந்த செயல்பாடு நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. அரசு சார்ந்த விஷயங்களை லோன் ஏதாவது வாங்குறது, கல்வி லோனு, எந்த விஷயமும் ஆதாயம் பெற போகிறீங்க. சமூக பணி இருப்பவர்களுக்கு முன்னேற்றம், அந்த பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்புகள் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக கண்டிப்பாக அமைய போகுது உங்களுக்கு. ஆறில் வந்து செவ்வாய் இருக்கார். அந்த செவ்வாய் ஆறில் இருக்கின்ற காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தல் மத்தியில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து நல்லது. தேவையற்ற வாக்கங்கள் விவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துடுங்க. மற்றபடி தடைப்பட்ட சில விஷயங்களால் ஆதாயம் பெறுவீங்க. என்னடா இந்த விஷயம் நின்று போச்சுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த தடைப்பட்ட விஷயத்தை நல்ல ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைப்போது உங்களுக்கு. புதன் பகவான் வந்து பத்தில் இருக்கார். அதனால் பார்த்திங்கன்னா உயர் அதிகாரம்லாம் கொஞ்சம் சூழ்நிலைக்கு ஏற்ப கொஞ்சம் அனுசரித்துட்டு போங்க. அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. பத்தில் புதன் இருக்காரு, கொஞ்சம் மேலதிகாரியை கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது உங்களுக்கு. தேவையற்ற விவாதங்களையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. விலகி இருந்தவங்களாம் கொஞ்சம் மீண்டும் வந்து உங்களை வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு. சுக்கிர பகவான் பதினொன்று இருக்கின்றார். அதனால் கல்வியில் இருந்து வந்த ஆர்வ குறைவாலாம் நீங்கி ஒரு ஆர்வம் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்போகுது உங்களுக்கு. விவசாய பணியில் நல்ல ஒரு மேன்மையான லாபத்தை பெற போகிறீங்க விவசாய அன்பர்கள்லாம் உங்களுக்கு. இந்த கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து சுக்கிர பகவான் பன்னெண்டில் வர்றதால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. பன்னெண்டு பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை பன்னெண்டுக்கு அப்புறம் கொஞ்சம் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ சிகிச்சையெல்லாம் ஒரு முறையாக எடுத்துக்கிறீங்க. அதே மாதிரி இந்த பயணங்கள் மூலம் சில திருப்பங்கள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது உங்களுக்கு. குரு பகவான் நாலில் இருக்கார். குரு பகவான் நாலு இருக்கின்ற காலத்தை பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியம் தொடர்பான சிந்தனைகள்லாம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதனால் உடல் மேலே ஒரு கவனமாக இருப்பது நன்கு நல்லது. ஏன்னா பன்னெண்டுலேயே வந்து சுக்கிரன் வராது, நாலில் குரு இருக்கிறதால கொஞ்சம் உடல்நிலையிலே கவனமாக இருங்க. சனி பகவான் வந்து உங்கள் ராசிலே இருக்கிறதால கொஞ்சம் குடும்ப விஷயங்கள்லாம் கொஞ்சம் மற்றவர்களை பகிர்ந்து கொள்வதை குறைத்து கொள்ளுங்கள். ஜென்ம சனி ஒன்றில் வந்து சனி பகவான் இருக்கார். கொஞ்சம் ஒரு விஷயம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளும் கஷ்டங்கள் எதுவும் யார்ட்டையும் ஷேர் பண்ணாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. ராகு பகவான் ரெண்டில் இருக்கார். அதனால் புதிய மொழி மீதான ஒரு ஆர்வம் அதிகரிக்க போகுது. புது புது லாங்குவேஜ்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் ஏற்பட போகுது உங்களுக்கு. கேது பகவான் எட்டில் இருக்கிறதால உங்களுடைய பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையற்ற பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாற்றிக்கொள்வது நல்லது. ஏன்னா கேது பகவான் வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கின்றால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பாளை கொஞ்சம் தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் சிறக்க உங்களுடைய பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையப்போகுது உங்களுக்கு. இந்த கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் அமைகிறது. நன்றி, வணக்கம்.